இந்தியாவில் ஆந்திர பிரதேசத்தில் கூகுள் நிறுவனம் அமைக்கப்பட்டிருப்பது இது இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம். பல லட்சம் இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்நியார் வந்து மோடிக்கு வாழ்த்து செய்தி போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து சவுக்கு சங்கர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மோடிக்கு எதுக்கு இவ்வளோ லென்த்தாக இங்கிலீஷில் டைப் பண்ணி வந்து வாழ்த்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, மோடிக்கு ஒன்று இங்கிலீஷில் போடலாம், இல்லைன்னா ஹிந்தியில் போடலாம், தமிழ்லேயே போட முடியும் வாழ்த்தை. அவருக்கு தமிழ் தெரியுமா? அவர் வந்து தமிழ் தெரிஞ்சால் தமிழ்நாட்டில் வரும்போது தமிழ் பேசுவார். அது இல்லாத மோடிக்கு வாழ்த்து சொல்லாமல் லூசுத்தனமாக கேள்வி கேட்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கா வாழ்த்து சொல்ல முடியும்? ஏதோ ரெண்டு குழந்தைங்களை வந்து ஏதோ மனநல மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களை கூட்டின்னு வந்து உட்கார வச்சு அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு கேள்வி அவங்கள பேச வச்சு அவங்களுக்கு ஒரு இரநூறு முந்நூறு பணத்தை கொடுத்து நீ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறது யூடியூப்பில் பேசி. ஆண்டாள் அழகர் காலேஜ் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அந்நியார் பற்றி பேசுகிறதுக்கும் கேப்டன் பற்றி பேசுகிறதுக்கும் தேமுதிக இயக்கத்தை பற்றி பேசுகிறதுக்கும் உங்களுக்கு கால் தூசி அருகதை கூட கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல குரல் கொடுக்கறது அந்நியார் தான். அதை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு துப்பு இல்லை. ஏதோ ஒன்று நீ இன்ட்ரெஸ்ட்டாக பேசணும், பொய்யான தகவல் ஃபுல்லாகவே உண்மை மாதிரி கொண்டு வந்து அதை பேசினாதான் வந்து யூடியூப்பில் வியூஸ் போகும், பணம் வரும் அப்படின்ற விஷயம் உனக்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் தெரியும். சுயநலத்துக்காக இந்த செயலை செஞ்சிட்ருக்க. இது ஒரு ஒரு நாள் நீ சாப்பிடக்கூடிய காசு வந்து கேப்டன் பெரிய, அந்நியார் பெரிய, தேமுதிக பெரிய சொல்லி தான் சாப்பிட்ற. மற்றவனுக்கு ஒரு இரநூறுவா கொடுத்தா கூட நீ இந்த காசை தான் அங்கே தர. இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும்? அதுங்க ஏதோ பேன்னு முழிக்குது, ஒன்றுமே தெரியாது. கேப்டன் பற்றியும் ஒன்றும் தெரியாது, அந்நியார் பற்றியும் தெரியாது. ஃபஸ்ட்டு அவங்க அப்பா அம்மா பற்றி தெரியுமா தெரியாதா தெரில. இதுங்களாம் வந்து கேப்டன் பற்றி அந்நியார் பற்றி ஒரு கேள்வியாக எடுத்து பேசுறதுக்கு வந்து உட்காந்துருக்குங்க. இன்னும் இதுங்கெல்லாம் வீட்டில் எப்படி ஒழுக்கமாக வளரும் அப்படின்னு தெரியல. ஒழுங்காக உண்மையான விஷயத்தை பேசி மக்களுக்கு நல்ல கருத்தை எடுத்து சொல்கிறத பாருங்கள். இதே மாதிரி பேசியிருந்தீங்கன்னா இதுக்கு மேலே வேறு மாதிரி இருக்கும் பதிவுலாம். சரியா?